அவன் மற்றவர்கள் கவனிக்காத ஒன்றை கவனித்தான். அவன் மனைவி சானிட்டரி பேட்ஸுக்கு பதிலாக பழைய துணி பயன்படுத்தினார். அவளுக்காக உதவ நினைத்தான். ஆனால் அவனை ஏசினார்கள். மக்கள் அவனை மேட் என்று அழைத்தார்கள். அவனது கிராமமே அவனை தவிர்த்தது. அவனது மனைவியும் அவனை விட்டு சென்றாள். ஆனாலும் அவன் நின்றுவிடவில்லை. அவன் இயந்திரங்களை உருவாக்கினான். தன் மேல் பேட்ஸை சோதித்துப் பார்த்தான். தோல்வியடைந்தான். மீண்டும் செய்தான். மறுபடியும் தோல்வி. ஒரு நாளில் வெற்றி பெற்றது. இன்று அந்த குறைந்த செலவுடைய இயந்திரங்கள் 25க்கும் மேற்பட்ட நாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த மேட்மேன் யார் தெரியுமா? ArunachalamMuruganantham இந்தியாவின் Padman என அழைக்கப்படுகிறார். அவர் ஒரு பிராண்டை உருவாக்கவில்லை. அவன் மரியாதையை உருவாக்கினார். இதுதான் entreprenia Tamil. இங்கு ஒவ்வொரு கதையும் நிரூபிக்கிறது. எங்கு தொடங்குகிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு தூரம் செல்ல தயாராக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இன்னும் பல உண்மை வெற்றி கதைகள் காத்திருக்கின்றன. ஒரு நாள் இது போன்ற கதையின் முடிவில் உங்கள் பெயர் இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது முதல் அத்தியாயம்தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.